Hello viewers and subscribers, welcome to our channel Vsmileforever. இந்த summer முன்னாடியே ஸ்டார்ட் ஆகிடுச்சு போலங்க. வெயில் போட்டு கொழு கொழுன்னு கொளுத்துது. icecream சாப்பிட்லான்னு ஆசைப்பட்டு கடைக்கு போனால் வீட்டுக்கு வர்றதுக்குள்ளே உருகி போயிடுதுங்க. அதுவும் ஒரு சில நேரத்தில் icecream கிடைக்கிறதும் இல்லை. அப்புறம் தான் நான் யோசித்தேன், சரி நம்ம வீட்லேயே icecream செஞ்சு சாப்பிட்லாமே, இன்னும் ஹெல்த்தியாகவும் இருக்குமே அப்படின்னு தோணுச்சு. அதனால் இந்த வீடியோவை உங்களுக்காக நான் ஷேர் பண்ணியிருக்கேன். இதில் நம்ம எதை வச்சு செய்ய போகிறோன்னா, அஃப்கோர்ஸ் musk melon தாங்க. முலாம்பழம்னு சொல்கிறோம் இல்லையா, நம்ம ஜூஸ்க்கு இந்த வெய்ய காலத்தில் அதிகமாக குடிக்கக்கூடிய ஒரு ஜூஸ்னால் இந்த முலாம்பழமாக தான் இருக்கும். எப்படி சாப்பிட்டாலும் இது வந்துட்டு டேஸ்ட்டாக இருக்கும், உடம்புக்கும் ரொம்ப ஹெல்தி, குளிர்ச்சியாக இருக்கும் உடம்புக்கு, கண்ணுக்கு. அதனால இந்த முலாம்பழத்தை வச்சு icecream செய்யலாம் நான் முடிவு பண்ணிட்டேங்க. அதுக்காக பழம் வாங்கிட்டு வந்தாச்சு. நல்லா பழுத்த பழமாகவே வாங்கிட்டு வந்திருந்தேன். ஆனாலும் இது பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஹார்டாக இருக்கிற மாதிரி தான் எனக்கு ஃபீல் ஆச்சு. பட் அந்த ஃப்ளஷ் பார்ட் வந்து நல்லாவே இருந்தது, அதில் எந்த குறையும் இல்லை. ஸோ மெதுவாக நான் அந்த விதையெல்லாம் தனியாக எடுத்து வச்சுட்டு இந்த பல்ப்பை தனியாக எடுத்து வைக்க ஆரம்பிச்சிட்டேன். இதை வந்து ஃபுல்லாக ஒரு பவுலில் எல்லா பல்ப்பையும் எடுத்ததுக்கப்புறமா அதை நான் லைட்டாக ரெஃப்ரிஜரேட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா அதை வந்து நான் அரைச்சி எடுத்துக்க போகிறேன். ஏன்னு கேட்டிங்கன்னா, நம்ம வந்து டேரெக்டாக போட்டு அரைக்கிறதுக்கும் கொஞ்சம் ஃப்ரீசரில் வச்சுருந்துட்டு அதுக்கப்புறமா போட்டு அரைக்கிறதுக்கும் டிஃப்ரென்ஸ் இருக்குது. ஏன்னா இன்னும் வந்து க்ரீமியாக கிடைக்கும். இந்த முலாம்பழம் பார்க்குறதுக்கு நல்லா பல்பியாக தெரிஞ்சாலும் இதில் வந்து 90% வந்து வாட்டர் கண்டென்ட் தாங்க இருக்குது. இதில் வந்து ஃபைபர் நிறையா இருக்குங்கிறனால டைஜஷனுக்கு வந்து ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குதுன்னு சொல்கிறாங்க. அதோட இது வந்து வெயிட் லாஸ்க்கும் பயங்கரமாக ஹெல்ப் பண்ணுதுங்க. இந்த வெயில் காலத்தில் டயட் மெயின்டைன் பண்ணுறது ரொம்ப கஷ்டமாக இருக்கலாம். நமக்கு வந்துட்டு வெயில்னால நிறைய ஸ்வெட் ஆகும், பாடியும் ரொம்ப ஹீட்டாக இருக்கும். அதனால நம்ம வந்து ப்ராப்பரான டயட் மெயின்டைன் பண்ணுறதுக்கு கஷ்டப்படுவோம். அந்த டைமில் நம்ம இந்த மஸ்க் மெலனை ஜூஸாவோ இல்லை ஒரு
ஐஸ்கிரீமாவோ செஞ்சு சாப்பிட்லாம். அதில் எந்த தப்பும் கிடையாது. நமக்கு இது எந்த வகையில் பார்த்தாலும் ஹெல்த்தியான விஷயந்தான். இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஃப்ரீஸ் பண்ணி வச்சுருந்த musk melon எடுத்து ஜாரில் ஆட் பண்ணிட்டேன். அது கூட வந்து கொஞ்சம் திக்கான paal வந்து ஆட் பண்ணியிருக்கேன். அரை லிட்டருக்கு போல் எடுத்துக்கோங்க. அதுக்கு தேவையான அளவு சர்க்கரையை ஆட் பண்ணிக்கோங்க. அது கூட வெண்ணிலா எசன்ஸ் ஃப்ளேவருக்காக. இது எல்லாத்தையுமே நல்லா நைஸாக அடித்து எடுத்துக்கோங்க. எந்த கட்டியும் இருக்கக்கூடாது, அது ரொம்ப முக்கியம். அப்புறமா நம்ம ஒரு கப்பில் ஒரு ஹாஃப் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு எடுத்து தண்ணி விட்டு நல்லா கரைச்சி எடுத்துக்கணும். எந்த கட்டியும் இல்லாமல் இருக்கணும், அது ரொம்பவே முக்கியம். ஏன்னா கட்டி இருந்துச்சுன்னா அது வந்து தனித்தனியாக மாவு மாவாக தெரியும், அது நல்லா இருக்காது. அதனால நல்லா கரைச்சி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா நம்ம முலாம்பழத்தை அடித்து வச்சுருந்தோம் இல்லையா, அதை வந்து இன்னொரு பாத்திரத்தில் மாற்றிக்கோங்க. மாற்றிட்டு அதை வந்து நம்ம கொஞ்சம் ஹீட் பண்ண போகிறோம். லோ ஃப்ளேமில் தான் இருக்கணும் அடுப்பு, அது ரொம்ப முக்கியம், அதை பார்த்துக்கோங்க. அதிகம் வைக்க வேணாம், ஏன்னா இது சீக்கிரமே திக்காயிடும். இது ஆல்ரெடி வந்து திக்கான பேஸ்ட்டாக தான் இருக்கும். அது கூட நம்ம இந்த கார்ன்ஃப்ளவர் மாவு தண்ணியும் ஆட் பண்ணும்போது அது கொஞ்சம் கொஞ்சமாக இன்னும் நல்லா திக்கான கன்சிஸ்டன்சிக்கு வரும்.
மேக்ஸிமம் 15 மினிட்ஸ்க்குள்ளே தான் ஆகும், அதுக்கு மேலே ஆகாது. நீங்கள் செய்கிற குவான்டிட்டி பொறுத்து இந்த டைமிங் மாறும். ஸோ இது வந்து ஒரு ஃபஸ்ட்டு இருந்த திக்னஸை விட இன்னும் அதிகமாக திக்காக இருக்குது அப்படின்றது தெரிஞ்சதுன்னா அதுக்கப்புறம் நீங்கள் வந்து ஆஃப் பண்ணிக்கலாம். நான் வந்துட்டு ஜென்ரலாகவே icecream லவர் தாங்க. அடிக்கடி icecream சாப்பிடுவேன். பட் ரீசெண்டாக ஒரு வீடியோவில் பார்க்கும்போது இந்த icecream இருக்கு இல்லையா, அது வந்து ஃப்ரோசன் dessert டுன்னு போட்டிருக்கிற ஐஸ்கிரீம்ஸை வந்து நம்ம அதிகம் எடுத்துக்கக்கூடாது அப்படிங்கிறத வந்து நான் பார்த்தேன். என்ன ஸோ அந்த மாதிரி ஃப்ரோசன் dessert டுன்னு போட்டிருக்கக்கூடிய ஐஸ்கிரீம்ஸை நம்ம அடிக்கடி எடுத்துக்கிட்டோம்னா நமக்கு நம்ம பாடியில் சீக்கிரமே sugar, அதாவது டயபெட்டிக்காக ஆகிறதுக்கான சான்ஸ் இருக்குது அப்படிங்கிறத சொன்னாங்க. இன்னும் நிறைய ஹெல்த் இஷ்யூஸ் வந்து அதில் வருது. அடிக்கடி அந்த ஃப்ரோசன் dessert டுன்னு இருக்கக்கூடிய ஐஸ்கிரீம்ஸை எடுத்துக்கிட்டால் அந்த மாதிரி வருதுன்னு சொல்லி நான் கேள்விப்பட்டது ரொம்ப ஷாக்கிங்காக இருந்தது. ஸோ நான் அதை கொஞ்சமாக குறைச்சிக்கணும்னு நினைக்கிறேன். ஆனால் அதுக்காக என்னால் icecream எல்லாம் சாப்பிட்றது விட முடியாது இல்லையா? அதனால தான் நான் வந்து இந்த மாதிரி ஒரு ஆப்ஷனை வந்து சூஸ் பண்ணேன். ஸோ இந்த summerனால நம்ம இந்த மாதிரி ஃப்ரூட்ஸ் நமக்கு யூஸ்வலாகவே கிடைக்கக்கூடிய ஒன்று தான். இந்த மாதிரி ஒவ்வொரு ஃப்ரூட்ஸை வச்சு நம்ம ஒவ்வொரு icecream வந்து ஃப்ளேவர்டாக செஞ்சு சாப்பிட்லாம். இதில் வந்து எக்ஸ்ட்ரா ஃப்ளேவருக்காக ஒரு கிறிஸ்பினஸ் வேணுங்கிறதுக்காகவும் நான் வந்து கொஞ்சம் நட்ஸ் ஆட் பண்ணேன். கிரேப்ஸும் ஆல்மண்டும் ஆட் பண்ணியிருந்தேன். அதையும் வந்து நீங்கள் வேணும்னா ஆட் பண்ணிக்கோங்க. பட் என்னென்னா இது இன்னொரு வாட்டி நம்ம பிளெண்ட் பண்ண வேண்டியது இருக்கும். ஸோ நீங்கள் இதை ஃபைனல் ஸ்டெப்பில் கூட ஆட் பண்ணிக்கலாம். முடிச்சதுக்கப்புறமா நான் ஃப்ரீசரில் வந்து செட் பண்ணி வச்சிட்டேங்க. இடையில சும்மா இருந்த கேப்பில் என்னடா பண்ணுறதுன்னு யோசிச்சுட்டு சாக்கோ சிப்ஸ் இருந்தால் நல்லாயிருக்குமேன்னு தோணுச்சுங்கிறதுனால டைரி milk வச்சு சாக்கோ சிப்ஸ் ட்ரை பண்ணேங்க. ரொம்ப காமெடியாக போச்சு. இருந்தாலும் அதை விடுவேனா அதை மேலே வந்து டாப்பிங்ஸ் மாதிரி மேலேயே வச்சு விட்டுட்டேன். இதுக்கடையில் குல்ஃபி மாதிரி ஒரு சின்ன மோல்டில் போட்டு வச்சுருந்தேன். அதை வந்து அப்படியே எடுத்து சாப்பிட்றதுக்கு நல்லா இருந்தது. கரெக்டான ஸ்டேஜில் இருந்துச்சு, சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருந்தது. இப்போது நான் ஃப்ரீஸ் பண்ணி வச்சுருந்தது பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருந்தது. அந்த காமெடியை பாருங்கள். அதுக்கப்புறம் தான் இன்னொரு காமெடி நடந்துச்சு. என்னென்னு பார்த்தீங்கன்னா அந்த ஐஸ் வந்துட்டு நல்லா ஃபார்ம் ஆயிடுச்சு. ரொம்ப வந்து கிறிஸ்டலாக இருக்கிற மாதிரி தெரிஞ்சுது. ஸோ இது வந்து செட் ஆகாதுன்னு நல்லாவே தெரியும். ஆல்ரெடி இது வந்து இன்னொரு ப்ராசஸ் இருக்குது. பட் இருந்தாலும் நம்ம இதில் எடுத்து பார்க்கலாம் அப்படிங்கிறக்காக நான் இதை ட்ரை பண்ணேன். அது அஃப்கோர்ஸ் இந்த காமெடி நீங்களே பார்ப்பீங்க. இப்போ என்ன பண்ணணும்னா ஒன்றும் இல்லைங்க, இதில் ஆக்சுவலி நம்ம 2 ஸ்டெப் பண்ணணும். ஃபஸ்ட்டு நம்ம ஒரு 5 ஹவர்ஸை ஃப்ரீஸ் பண்ணுறோம் இல்லையா, அதுக்கப்புறமா நம்ம இன்னொரு வாட்டி வந்து மிக்சரில் போட்டுட்டு அடிக்கணும். அப்போ தான் வந்து நமக்கு அந்த இன்னும் க்ரீமி டெக்ஸ்சர் கிடைக்கும். நம்ம எந்த அளவுக்கு பிளெண்ட் பண்ணுறோமோ அந்த அளவுக்கு icecream வந்து நல்லா க்ரீமியாக கிடைக்கும். அதுதான் வந்து நமக்கு நம்ம ஷாப்பில் சாப்பிட்ற மாதிரி ஒரு க்ரீமியான icecream அந்த ஃப்ளேவரும் அந்த டேஸ்ட்டும் நமக்கு கிடைக்கும். ஸோ இப்போ நான் வந்து செகண்ட் டைம் அதை வந்து பிளெண்ட் பண்ணிட்டேன். பண்ணிவிட்டு நான் அகெயின் வந்து க்ளோஸ் பண்ணி ஃப்ரீஸ் பண்ணுறேன். இது வாட்டி வந்து நான் ஒரு 3 ஹவர்ஸ் தான் வச்சேன். வச்சதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா இந்த வாட்டி கரெக்டாக வந்துருச்சு. யூஸ்வலாகவே நம்ம ஹோம்மேட் icecream பண்ணுறோன்னா இந்த 2 ப்ராசஸ் இருக்கும். ஃபஸ்ட்டு கொஞ்ச நேரம் நம்ம ஃப்ரீஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா இன்னொரு செகண்ட் டைம் வந்து ஃப்ரீஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா நமக்கு வந்து கரெக்டான கன்சிஸ்டன்சியில் கிடச்சிருந்தது. நல்லா க்ரீமியாக இருந்தது. நம்மக்கிட்ட icecream அந்த எடுக்கிற இது இல்லை. ஸோ நான் அந்த கரண்டி வச்சு தான் ட்ரை பண்ணுவேன். அதனால் வந்து நான் கொஞ்சம் உடஞ்சி தான் வந்தது. அந்த ஸ்கூப் இருந்துச்சுன்னா எனக்கு கரெக்டாக வந்திருக்கும்னு நினைக்கிறேன். நல்லா ரவுண்டாக வந்திருக்கும். ஸோ இந்த கரண்டியில் எனக்கு அவ்வளோவா வரலை. நீங்கள் உங்ககிட்ட இருந்துச்சுன்னா நீங்கள் அந்த மாதிரி வாங்கி கூட ட்ரை பண்ணுங்கள்.
என்னதான் ப்ரெசன்டேஷன் எனக்கு சாட்டிஸ்ஃபைடாக இல்லைனாலும் எனக்கு டேஸ்ட் வந்து ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. நல்லா நான் எதிர்பார்த்த மாதிரி க்ரீமியாக வந்திருந்தது. அண்ட் டேஸ்ட்டும் வந்து குறையலை, ஏன்னா paal நம்ம அந்தளவுக்கு ஆட் பண்ணியிருந்தோம். அண்ட் வெனிலா எசன்ஸ் இருக்கிறனால நமக்கு ஃப்ளேவரும் சூப்பராக இருந்தது. இவ்வளோதாங்க நம்மளோட icecream ரெடி. இப்போ நீங்கள் சிம்பிளாக சூப்பராக டேஸ்டியாக இந்த icecream நீங்கள் ரெடி பண்ணிடலாங்க. இந்த summerக்கு விதவிதமாக icecream செஞ்சு கலக்குங்க, என்ஜாய் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.